நாம் தினமும் பார்க்கும் மாடுகளில் ஒன்று இல்லை இந்த மாடு. இந்த மாட்டை இழந்தா திரும்ப பார்க்கவே முடியாது. அழிந்து வரும் ஒரு அரிய இன மாடு காராம் பசு. இந்த காராம் பசுவை வளர்த்து பாதுகாத்து வரும் ஒருவரை இன்று நாம சந்திக்கப் போகிறோம்.
அண்ணா உங்களை
வணக்கம், என் பேர் தர்மராஜ். நான் இங்கே மதுரை துவரிமானில் குடியிருக்கேன். எனக்கு இந்த நாட்டு மாடுகள் மேலே கொஞ்சம் பற்று ஜாஸ்தி. நாட்டு மாடு, கோழி, அதில் கொஞ்சம் பற்று ஜாஸ்தி. அதனால ஆசைப்பட்டு வாங்கி வச்சுருக்கோம். சரி இருக்கட்டுமேன்றக்காக. புது அனுபவம் தான், ஆனால் நல்லா இருக்கு. காலையிலேருந்து மாடுகள்லாம் பார்த்துக்கிறதும், ஒரு அம்மா மட்டும் வர்றாங்க சாணம் அள்ளுறதுக்கு. டெய்லி காலையில் எல்லாத்தையும் குளிப்பாட்டிட்டு வெளியே எடுத்து கட்டிட்டு, அது வந்து ஒரு மனசுக்கு திருப்தியாக இருக்குது. அதெல்லாம் பார்த்துக்கிறது, அதுகளுக்கு தீவனம் கொடுக்கறது. அது கோழி வாங்கி வச்சிருக்கோம், கோழி சேவல்லாம் இருக்குது, நாட்டுக்கோழி. அதை பராமரிக்கிறது கொஞ்சம் மனசுக்கு சந்தோஷமா இருக்கு. எனக்கு தொழில் வேற தொழில், நான் ஃபைனான்ஸ் லைன்ல இருக்கேன். எனக்கு இதுல கொஞ்சம் திருப்தியா இருக்கு, அதனால இருந்து பார்த்துருக்கேன்.
அண்ணா இது என்ன இனம்னா?
இந்த இது புங்கனூர் குட்டை. இதோட இப்போ நம்ம இதோட அம்மா அப்பா ரெண்டு பேரும் நம்ம அலர் கோயிலுக்கு தானமாக கொடுத்துட்டோம். அதுக்காக தான் எடுத்துட்டு வந்தோம். குட்டி இருந்தோன்னா சரி பிள்ளைங்களாம் ஆசைப்பட்டாங்கட்டாக்க குட்டி, அதுவும் ஃபீமேல் குட்டி, அதனால நம்ம அப்படியே நிப்பாட்டிட்டோம்.
தாயை பிரிஞ்சு கொஞ்சம் இருந்துக்கிருச்சிங்களா?
இல்லை, அதெல்லாம் பால்லாம் நிப்பாட்டினதுக்கு அப்புறம் தான், பால்லாம் நின்றதுக்கு அப்புறம் இப்போ கொடுத்து ஒரு மாதம் தான் இருக்கும்.
இப்ப இதுக்கு எவ்வளவு மாசம் கொட்டு கண்ணு?
இது நாலு மாதம் இருக்கும், நாலு மாதம் அஞ்சு மாதம் இருக்கும்.
நாலு மாசம் கண்ணு. கைத்தீவனம் எடுத்துருது, கைத்தீவனம் எடுத்துருது.
ஆ எடுக்குது எடுக்கு கைக்கு
புங்கனூர் கோட்டையும் ரொம்ப அருந்தலான.
அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் நிப்பாட்டி வச்சுருக்கோம்.
ஆஹ் இது எங்க வாங்கின தாய் தாப்பேன்?
இது வந்து திருநெல்வேலியில் வாங்கிட்டு வந்தோம். ஒரு ஐயர் வீட்டில் இருந்துச்சு, அவங்க கொடுத்தாங்க, அதில் வாங்கிட்டு.
சரி.
இதெல்லாம் மேக்சிமம் கோயிலுக்கு தான் பால் கொடுக்குறாங்க. அந்த காராம்பசு பாலும் புங்கனூர் குட்டையும் திருப்பதியில இதுலேயே நல்ல பிரீட் வச்சிருக்காங்க. அந்த இதுல தான் திருப்பதிக்கெல்லாம் அபிஷேகத்துக்கெல்லாம் பால் கொடுக்குறாங்க. அதே மாதிரி காராம்பசுவும் கொஞ்சம் ரேர் பிரீடு தான், அந்த கோயில்களுக்கு தான் மெயினாக கொடுக்குறாங்க.
இந்த நாட்டு நாய்கள், நாட்டு மாடு, நாட்டு கோழியிலே எங்களுக்கு ரொம்ப இரு விருப்பம்.
சரிங்க சார்,
நிறைய ஊர்கள் தேடியெல்லாம் பார்த்து அலைஞ்சிருக்கோம். ஆனா அந்த காராம்பசுவை பத்தி நாங்க கேள்விப்பட்டிருக்கோம், இது வரைக்கும் பார்த்தது இல்லை. இன்னைக்கு உங்களை பார்த்தோன்னா இதை பத்தி கேட்கணும் ஒரு ஆசை.
சரிங்க சார், சரி
இந்த காராம்பசுன்றது எது, எந்த ஒரு பூர்வீகமானது, இதோட ஒழுக்கத்துல எப்படி பார்க்கலாம்?
சரிங்க சார். இது இது காங்கேயத்தோட ஒரு பிரீடு சார். மற்ற எல்லாத்துலேயும் காங்கேயத்துலேருந்து உழுகிறதுல இது கொஞ்சம் ரேராக உழுகிற பிரீடுன்னு சொல்கிறாங்க. இதில் வந்து உடம்புல இருக்க எல்லா பகுதியும், நாக்கு க கருப்பாக இருக்கும், காம்பு கருப்பாக இருக்கும், வால்ல இருந்து எல்லா பகுதியுமே கருப்பாக இருக்கும். அது அதே காங்கா காங்கேயத்துக்கே இது வந்து மேட் பண்ணாலும் கூட அது வந்து உழுகிறது வந்து ரேர் பிரீடாக தான் உழுகும். இது பாலுக்காக ரொம்ப மருத்துவ குணம் இருக்குன்னு சொல்றாங்க. அதுக்காக ஆசைப்பட்டு வாங்கி வச்சிருக்கோம் நாங்கள்.
இப்போ இந்த காங்கேயம் பசுக்கு வயசு எவ்வளோ ஆச்சுண்ணா?
இதுக்கு ஒரு நாலு வயசு இருக்கும் சார். இது வந்து தலை ஈத்து தான்.
நாலு வயசு.
இது ரெண்டாவது ஈத்து இப்போ மாசமா இருக்கு. இப்போ ஒரு பொங்கல் அப்போ டெலிவரி ஆயிரும் இது. இது இதோட கொண்ட கன்று தான் வெளியே நிற்கிது. இதுவும் காராம் பசு தான். இது தலையீத்து, ஒரு கன்று பெண் கன்று போட்டிருக்கு, அது வெளியே நிற்கிது.
இப்போ இது இனச்சேர்க்கை பண்ணணும்னா இதுக்கு நிறத்திலே பண்ணணுமா? கரா காலையிலே பண்ண
இல்லை, இது நிறத்திலேயே பண்ணாலும் அது உழுறது ரேர் பீடாக தான் உழுகும். அது எப்போ வந்து அதுக்கு ஒரு ஒரு தன்மை வந்து அந்த காராம் பசு உழுன்னு ஒரு தன்மை இருக்கோ அப்பதான் உழுகுன்ற மாதிரி சொல்றாங்க. இது அதனாலதான் இது ரேர் பிரீடுன்னு சொல்றாங்க. ஏற்கனவே ஆமா, காங்கேயம் பிரீட்ல இது கொஞ்சம் இதா உழுகுது.
நூத்துல ஒண்ணு இந்த மாதிரி.
அது எப்பயாவது உழுகிறத வச்சுதானே இருக்குமே தவிர அது நம்ம அப்படிதான் சொல்றாங்க. அந்த கர
அப்போ இதுக்கு சேர்க்கணும்னா நல்ல காரம் இது காங்கேயம் காலையில சேர்த்தோம்னா வாய்ப்பு இருக்கு, இருக்கும்.
காங்கேயம் காளையோட சேர்த்தாலே அது வாய்ப்பு இருந்தா உழுகும், அவ்வளவுதான். ஆனா உழுகும் ஹண்ட்ரட் பர்சன்ட்லாம் எதிர்பார்க்க முடியாது. நமக்கு ஒரு குடுப்பனை இருந்தா உழுகும்.
இது கண்டு எத்தனை
இது என்ன என்ன
கண்டு எ- எவ்வளவு நாள்ல கண்டு போடும்?
கரெக்டாக பத்து மாசம் தான் நம்ம மாதிரிதான் அது பத்து மாசம் கரெக்டா ஒரு ஒரு மூணு மாசம் நாலு மாசம் பால் கொடுக்கும்.
எவ்வளவு நாள் பால் கொடுத்து வளர்க்குறதெல்லாம்?
இது பால் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். காலைல ஒரு லிட்டர் கொடுக்கும், சாயந்தரம் ஒரு முக்கால் லிட்டர் அந்த அளவுக்கு தான் கொடுக்கும். பாலுக்காக வளர்க்கக்கூடிய மாடு இல்லை. ஒரு நாட்டு மாடு வாங்கி வச்சிருக்கணுமே அப்படின்றதுக்காக, ஒரு தெய்வீக தன்மை இருக்குன்றதுக்காக வாங்கி வச்சிருக்கோம். வீட்டில் வளர்த்தா நல்லதுன்னு சொன்னாங்க பெரியவங்க. சரி ஒரு காராம் பசு வாங்கி வைப்போமேன்னு வாங்கினோம். சரி ஒன்று வாங்கினோன்னா அது கன்று போட்டோம்னா இன்னொன்று அங்கேயே இருக்குன்னாங்க. சரி ஒன்னோட ஒன்று சேர்ந்து இருக்கட்டும்னு ஒரு இதாக வாங்கிட்டோம். ரெண்டுமே ஃபீமேல்.
கிளைமேட் எப்படிண்ணா அது தாங்குது?
அப்படின்னா இல்லை, நான் இங்கே வெளியிலே கொண்டு போறதில்ல.
இல்ல
இது நம்ம உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கிறது. மேக்சிமம் வெளியே கொண்டு போறல. இங்கேருந்து வெளியில மாற்றி கட்டுவோம். தீவனங்கள் அதே மாதிரி தான் வைக்கோல் போட்டுருவோம். மற்றபடி எல்லா த தீவனங்களும் மெயினாக என்னென்ன கொடுக்கணுமோ எல்லாமே கொடுத்துருவோம். பச்சை பச்சை புல் வரைக்கும் கொடுத்துருவோம். மற்றபடி இது அப்படியே காங்கேயம் வீடு அப்படியே காளை மாதிரி தான் இருக்கும்.
குணம் எப்படி இருக்குண்ணா அதோட குணம்?
காளைக்கு என்ன தன்மை இருக்கோ அதே மாதிரி இருக்கும். இதுக்கு எப்படி இது அப்படியே சென்சிட்டிவா ரொம்ப பயந்த சுபாவம் இந்த காளை, இந்த பசு. இது பக்கத்துல யாருமே போக முடியாது. ஒரு காளைக்கு என்ன தோரணை இருக்கோ அதே மாதிரி இருக்கும். கொம்புல இருந்து உடலமைப்புல இருந்து எப்பயுமே போய் யாருமே பிடிக்க மாட்டாங்க. பால்காரங்கள இருந்து யாருமே தொட மாட்டாங்க தொட மாட்டாங்க. இதை பிடிச்சு பறக்கிறது அதனால எல்லாரும் சத்தம் போடுவாங்க, எதுக்கு இதை வச்சிருக்கீங்க அப்படின்னு. ஆனாலும் நானும் பல தடவை குத்தெல்லாம் வாங்கியிருக்கேன். ஆனாலும் அதை விடுறதில்லை, நான் வச்சு பார்த்துக்கிட்டேன்.
ரொம்ப நல்லா. மிச்சம் இதையும் பார்க்கலாமாண்ணா? அடுத்ததை சொல்லுங்கண்ணா.
ஆ பாருங்க, அந்த பெரிய கொம்பு வச்சிருந்த காராம்பசுவோட கன்று இது. இது வந்து காளைக்கன்று. ஆஹ் எடுத்துட்டு வரப்பே ரெண்டு பேரையும் தான் எடுத்துட்டு வந்தோம்.
ம்.
அப்பையும் இவன் காலைன்றனால கொடுத்துட சொன்னாங்க. நான் கொடுக்கல, எடுத்து இங்கே நிப்பாட்டி வச்சிருக்கோம். நான் கொடுக்குற மாதிரி மனநிலை இல்லை. எல்லாம் ஜல்லிக்கட்டுக்கெல்லாம் கேட்டாங்க, நான் கொடுக்கல, சரி இருக்கட்டும்ன்ற மாதிரி நிப்பாட்டி வச்சிருக்கேன்.
இது எவ்வளவு வயசாகுது இதுக்கு?
கரெக்டாக ஒன்றரை வயசு டு ரெண்டு வயசு இருக்கும்.
நான் எடுத்துட்டு வந்து ரெண்டு வருஷம் இருக்கும்.
எவ்வளோ நாள் வரைக்கும் பால் கொடுத்துருக்கணும் அது?
ஒரு மூணு மாசம் நாலு மாசம் கொடுத்துருக்கோம்.
நாலு மாசம்.
நாலு மாசம்.
அதுக்கப்புறம் கை தீவனம் தான்.
ஆமா, அதுக்கப்புறம் தீவனம் தான். பாலுக்காக வளர்க்குறதுக்கு இல்லை, சரி இருந்தாலும் வீட்டில் இருக்கட்டும் பார்த்துக்கணுன்றக்காக பார்த்துக்க. மூணு.
இது நிறம் மாறிக்கிட்டே இருக்குமாண்ணா?
ஆமா, முன்னாடி எல்லாம் கருப்பு வந்துடும், பின்னாடி கருப்பு வந்துடும், நடுவில் மட்டும் அந்த காங்கேயத்தோட பிரீட் இருக்குல்ல, இது பேர் மயில காலை, இது காங்கேயத்தோட அந்த பிரீடு வந்துடும்.
அந்த நிறம்.
அந்த முன்னாடி எல்லாம் கருப்பு வந்துடும், வளர வளர அந்த காலில் இருக்க கருப்பு இங்கேயும் வால் பகுதியிலையும் வந்துடும், நடுவில் மட்டும்தான் வெள்ளை இருக்கும்.